வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டு கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அவிநாசி போகிற பைபாஸ்லேங்க, அதாவது கல்லம்பாளையத்துக்கும் அறுபத்தி மூணு வேலம்பாளையத்துக்கும் இடையில அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் அவிநாசி பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில், அதுவும் கட் ரோடு தார் ரோடு போனோம்னா அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடம் to அவிநாசி பைபாஸ் ரோடுங்க. பாருங்கள், இந்த ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போகணும். ஒரு கிலோமீட்டர் போனால் கிழக்கு பார்த்தா செம்மண் பூமி, கம்பி வேலி போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. செம சதுரமான பூமிங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருக்குது. செம்மண் பூமி, கல்லுக்கால் போட்டு வச்சுருக்கிறாங்க, டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமிக்குள்ளே ரெண்டு பனைமரம் இருக்குதுங்க. பக்கத்தில் சைட் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், தனி டேங்க்கு, வீடுகள்லாம் இருக்குது. அங்கே ஒரு சென்ட்டு நாலரை லட்ச ரூபாங்க. லெஃப்ட்லேயும் சைட்டு, ரைட்லேயும் சைட்டு, சென்டரில் பூமி. சென்டரில் பூமிக்கிறனால சைட்டு கரையத்தில் வரும்னு நினச்சிக்காதீங்க. விவசாய கரையமாக தான் வரும். விவசாய கரையமாக பண்ணுறதுனால உங்களுக்கு கிரைய செலவு மிக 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 குறைவாக வருங்க. கிரைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பல்லடம் பத்திர ஆஃபீஸுங்க. பாருங்கள், இந்த மண் ரோடு தார் ரோட்லேருந்து வருது. தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி இந்த மண் ரோடு. இந்த மண் ரோடு இருபது அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி இருக்குது. மண் ரோடு இருபது அடி ரோடு. பாருங்கள், கல்லுக்கால் போட்டு நீட்டாக இருக்குது பூமி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடிக்கு மேலே வரும். கிழக்கு பார்த்த பூமி. நீங்கள் ரெண்டாக பிரிக்கிறனால பிரிச்சுக்கலாம் ஃப்யூச்சரில், அல்லது இப்போ பிரித்து விற்கிறனால விற்றுக்கலாம். அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் நம்மகிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் அமுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், லெஃப்ட்டில் ரைட்டில் ரெண்டு பக்கம் சைட்டு இருக்கிற வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தனி டேங்கெல்லாம் இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா க்ரோத் ஆகக்கூடிய இடம். பைபாஸ்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. மொத்தம் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. விலை ஒரு ஏக்கராவின் விலை ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒன்றரை கோடி சொன்னாங்க, அது வந்து பத்து லட்ச ரூபா குறைச்ச பண்ணியிருக்காங்க. ஒரு கோடியே நாற்பது லட்சம் ஒரு ஏக்கராவின் விலை. மொத்த ஏக்கரா ஒரு ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த காடு பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லீகல் பக்காவாக இருக்குது. நீங்கள் வக்கீல் கொடு வக்கீல்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.